ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் S S LAND PROMOTERS. நம்ம இன்னைக்கு ஒரு சூப்பரான லேண்டை தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பத்தரை சென்ட் இடமோ ஒரு ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் ஒரு வீடோ நமக்கு இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. நாகர்கோவில் மாநகராட்சி ஹார்ட் ஆஃப் பிளேஸ் அப்படின்னாக்க நம்ம செட்டிக்குளம் ஏரியா. செட்டிக்குளத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது beach road. Beach road beach ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற ஒரு சூப்பரான ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். இது பார்க்குற ஏரியா பீச் ரோடு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு பீச் ரோடுக்கு அருகாமையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏரியா. அந்த ஏரியாவில் ஒரு ஃபிஷ் மார்க்கெட், அதாவது பெரிய ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஃபிஷ் மார்க்கெட்டு. காய்கறியிலேருந்து சூப்பர் மார்க்கெட்லேருந்து நமக்கு எல்லாம், அதாவது வந்து குண்டூசிலேருந்து கார் ஷோரூம் வரை இந்த ஏரியாவில் எல்லாமே இருக்கிறதுனால இந்த ஏரியாவுக்கு நல்ல ஒரு மார்க்கெட் இருக்குது. சென்ட்டுக்கு இந்த ஏரியாவில் ஒரு ரோட் சைடில் ஒரு வீடு, அதாவது இந்த மெயின் தார் சாலையில் இருபத்தி எட்டு அடி தார் சாலையில் நமக்கு வந்து ஒரு சென்ட்டுக்கு இவங்க கேட்குறது இருபது லட்ச ரூபா கேட்குறாங்க. இருபது லட்சம் அப்படின்னாச்சுன்னா ஒரு சென்ட்டுக்கு நமக்கு பத்தரை சென்ட்டுக்கே என்ன ஆச்சுன்னு பார்த்துட்டுங்க. இதோட விலை கேட்டீங்கன்னா கேட்டிங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. தனி பாதை நமக்கு தார் சாலையிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு தனி பாதை நீட்டாக பக்காவாக இப்போ உள்ள ஒரு ட்ரெண்டில் பக்காவாக பார்க்கிங் டைல்லாம் போட்டு கிளியரன்ஸாக வச்சுருக்காங்க. ஒரு டெம்போவில் நமக்கு ஈஸியாக வீட்டுக்குள்ளால வந்துடுவாங்க. அவ்வளோ அழகான ஒரு சூப்பரான ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி தனியாக அழகாக, அதாவது ரோடு சைடில் இருந்தால் உங்களுக்கு பொல்யூஷன் பிரச்சனை, பொடி அது இதுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. கொஞ்சம் எங்களுக்கு உள்ளே போதும் அப்படிங்கிறாங்க. அது அந்த மாதிரி எந்த தொந்தரவும் இல்லாத ஒரு சூப்பரான ஒரு அடிப்பொலியான ஒரு வீடு. வீடு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் உங்களுக்கு ஃப்ரீங்க. முழுக்க முழுக்க உங்களுக்கு இலவசம். இந்த வீடு வந்து வந்து நீங்கள் வீட்டுக்கு ஒரு ரூபா கொடுக்க வேண்டாம். அந்த ஏரியாவில் மார்க்கெட் ரேட், அதாவது ஒரு சென்ட்டுக்கு என்ன ரேட் அப்படிங்கிறத நீங்கள் விசாரிங்க. இந்த பத்தரை சென்ட்டுக்குமே நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த இவங்க சொல்கிற ரேட்டு மட்டும்தான் கொடுத்தா போதும். வீடுக்கு வந்து முழுக்க முழுக்க ஃப்ரீ. இப்படி ஒரு பாதை வசதியோட எல்லா ஃபெசிலிட்டியும் நமக்கு பக்கத்தில் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு பஸ் ஸ்டாப்லேருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மீன் மார்க்கெட்லேருந்து சூப்பர் மார்க்கெட்லேருந்து பெட்ரோல் பங்க்லேருந்து எல்லாமே எல்லாமே இங்கே தான் நமக்கு பக்காவாக இருக்கிறதுனால இப்படி ஒரு இடம் உங்களுக்கு கிடைக்கிறது வாய்ப்பே இல்லை. முக்கூடல் அணை தண்ணி வசதி பார்த்துக்க, அப்படி ஒரு வசதியோட உங்களுக்கு, அதாவது டேம் தண்ணி உங்களுக்கு கனெக்ஷன் இருக்குது. அது போக போர்வெல்ல போட்டிருக்காங்க. அதாவது போர் கனெக்ஷன் உங்களுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த வீடு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மிஸ் பண்ணிடாதுங்க. அந்த வீட்டோட கொஞ்சம், அதாவது கொஞ்சம் ஓல்டு வீடு தான். அதை கம்ப்ளீட்டாக இவங்க வந்து பெயிண்டிங்லாம் பண்ண, அதாவது பெயிண்டிங்லாம் புட்டி பார்த்துருக்காங்க. புட்டி பார்த்து எல்லா டோருக்கும் ஜன்னல் ஃப்ரேமுக்கு எல்லாமே பாலிஷ்லேருந்து பெயிண்டிங் எல்லாம் பண்ணி தான் இவங்க வந்து இந்த ஒர்க்கை ஃபினிஷ் பண்ணி உங்க கையில் தருவாங்க. நம்ம ரேட்டை நம்ம பார்க்கலாம். இந்த வீட்டோட எத் எவ்வளோ ஏரியா நமக்கு எக்ஸ்ட்ரா இருக்குங்கிறத நம்ம பார்த்துட்ருக்கோம். வீட்டோட பின் சைடில், சைடில், ஃப்ரண்டில், அதாவது இனியும் நமக்கு இதில் வந்து ஒரு பிரம்மாண்டமாக ஒரு ரெண்டு மூணு ரூம் எடுக்கணும், எனக்கு இந்த வீடை பெருசாக எடுக்கணும் அப்படின்னாச்சுனாலுமே இதோட சேர்த்து அட்டாச்சாகவே நமக்கு எடுக்கலாம். வீ வாங்க நம்ம வீட்டுக்குள்ளால என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா மலேசிய வேங்கையில் இந்த வீட்டோட பணியை தீர் தீர்த்துருக்காங்க. அதாவது கம்ப்ளீட்டாக மர வேலை கம்ப்ளீட்டாகவே இவங்க மலேசிய வேங்கையில் தான் பண்ணியிருக்காங்க. ஹாலோட சைஸை பார்த்தீங்கன்னா பதினஞ்சுக்கு இருபது சைஸில் கட்டியிருக்காங்க.
பதினஞ்சுக்கு இருபது சைஸில் அந்த டைமில் இவங்க அழகாக சூப்பராக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. ஒரு ஃபேமிலிக்கு இது தாராளம் போதும். கார் கார் எத்தனை கார் வேணாலும் நம்ம வீட்டுக்கு முன்னாடி விட்டுக்கலாம், சைடில் விட்டுக்கலாம். ஒரு ஃபங்க்ஷன் எடுக்கணும்னாலே நமக்கு வந்து ஒரு மண்டபமே தேவை கிடையாது. அந்த அளவுக்கு இந்த வீட்டில் ஏரியா இருக்குது. பத்தரை சென்ட் அப்படிங்கும்போது சிட்டிக்குள்ளால நீங்கள் இந்த விலையில் வாங்கவே முடியாது. விலையை நம்ம பார்க்கலாம். எல்லா ரூமுக்குமே பக்காவாக புட்டி பார்த்து எல்லா டோர்ஸுக்குமே இவங்க பெயிண்டிங்லாம் பண்ணி மலேசியா வாங்க, எல்லாமே மலேசியா வாங்க தான். மரம் நீங்கள் வேணால் சுரண்டி பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு ஆசாரியை கூட்டிகிட்டு வந்து நீங்கள் சுரண்டி பார்த்து நீங்கள் டெஸ்ட் பண்ணியே வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு இவங்க வந்து நீட்டாக நீட்டாக அந்த வீடை வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி முடிச்சிருக்காங்க. இப்போ அது பழைய வீடு தான். இவங்க இப்போ இப்போ இவங்க வந்து பெயிண்டிங்லாம் பண்ணி சூப்பராக இந்த வீடை வந்து இப்போ சேலு கொண்டு வந்திருக்காங்க. வீடு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். மாஸ்டர் பெட்ரூமில் நமக்கு ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அதில் வந்து யூரோப்பியனில் தான் இவங்க வந்து க்ளோசெட்லாம் ஃபிட் பண்ணியிருக்காங்க. இன்னொரு ரூமில் வந்து நமக்கு இல்லை, அது காமனாக வெளியில் கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம். அடுத்தது நமக்கு கிச்சன் பார்க்குறோம். கிச்சன் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பத்துக்கு பதினஞ்சுங்கிற கணக்கில் நமக்கு இதில் வந்து கிச்சன் நமக்கு இருக்குது, அமைஞ்சிருக்கு. இதில் உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கு பண்ணணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் பண்ணலாம், தாராளம் பண்ணலாம். இல்லை நம்ம இவங்கள்ட்ட கேட்டாலே இவங்க வேணாலும் பண்ணி தருவாங்க. அதுக்குள்ள அமௌண்ட்டை நீங்கள் பே பண்ணால் போதும். இல்லைன்னா நீங்கள் வந்து ரேட்டை பாருங்கள். இதோட ரேட்டை பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே நாற்பத்தஞ்சு லட்சம் தான் கேட்குறாங்க. மொத்தத்தில் இந்த ஏரியாவில் இருபது லட்சம் இருக்குது. பத்தரை சென்ட்டுக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்துக்குங்க. வெளியில நம்ம இதில் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் அட்ஜஸ்ட் பண்ணி பேசலாம் அப்படின்ட்டு ஓனரே சொல்லியிருக்காங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து சேரும். ரோட்லேருந்து எவ்வளோ தூரம் அப்படி இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துக்குங்க. Thank you friends.